நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. ஊர் காவல் படை பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டத்தில் வந்து இப்போ வந்து செலெக்ஷன் வந்து நடக்குது. வருகிற இருபத்தி ஆறாம் தேதி செலெக்ஷன் வந்து நடக்குது. சரிங்களா? இதுக்கு வந்து நிறைய பேர் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா தயவுசெய்து இதை போய் அட்டன் பண்ணிடுங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் எந்த மாதிரிலாம் வேலை வாய்ப்பு இருக்குதோ அது எல்லாமே தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து கொடுக்குறோம். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களின் உத்தரவுப்படி தென்காசி மாவட்ட ஊர்காவல் படையில் ஊர்காவல் படையினர் ஹோம் கார்டு புதிதாக தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அதற்கான விவரம் கீழே கொடுக்க குறிப்பிடப்பட்டுள்ளது. Play ground I C I higher secondary school Tenkasi, இந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு வந்து செலெக்ஷன் வந்து நடக்குது. நாள் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை ஒம்பது மணிக்கெலாம் அங்கே போயிடணும். காலி பணியிடம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு ஆண்கள் ரெண்டு பெண்கள்னு சொல்லியிருக்காங்க. வயது வந்து பதினெட்டுலேருந்து ஐம்பது வயசு வரை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்ல குணம் மற்றும் நல்ல உடல் தகுதி உடையவர்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். கல்வி தகுதி வந்து பத்தாம் வகுப்பு தேர்ச்சி தோல்வின்னு சொல்லியிருக்காங்க. வசிக்கும் மாவட்டம் வந்து தென்காசி மாவட்டத்தை சார்ந்தவங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேர்வின் போது கொண்டு வர வேண்டிய அசல் மற்றும் நகல் சான்றிதழ்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கல்விச் சான்றிதழ், டிசி, மதிப்பெண் சான்றிதழ், குடும்ப அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் அடையாள அட்டை, சமீபத்தில் எடுக்கப்பட்ட சமீபத்தில் எடுக்கப்பட்ட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யப்படும் ஊர்காவல் படையினருக்கு நாற்பத்தஞ்சு நாள் தினசரி ஒரு மணி நேரம் மற்றும் முப்பது நிமிடம் பயிற்சி அளிக்கப்படும். பயிற்சி முடித்த பின்னர் அவரவர் வசிக்கும் பகுதியில் உள்ள காவல் நிலையங்களுக்கு பணிபுரிய அனுப்பப்படுவர். குறிப்பு: தென்காசி மாவட்ட ஊர்காவல் படைக்கு தகுதியுடைய பட்டதாரி இளைஞர்கள், தொண்டு உள்ளம் கொள்ள கொண்டவர்கள், விளையாட்டு வீரர்கள், தேசிய மாண மாணவர் படை மற்றும் நாட்டு நலப்பணித்திட்ட சான்றிதழ் பெற்றவர்கள், முன்னாள் இராணுவத்தினர் ஆகியோருக்கும் முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. தேர்வில் கலந்து கொள்ள வருபவர்கள் தங்கள் சொந்த செலவில் வந்து செல்ல வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. யாராவது படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்காவது நீங்கள் கொஞ்சம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால் இதை வந்து அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வேலைக்கு நீங்கள் போகலாம். இதுக்கும் ஓரளவு சேலரி வந்து உங்களுக்கு வந்துடும். அதுக்கான டியூட்டி டைம் எல்லாமே உங்களுக்கு வந்து அலாட் பண்ணி கொடுப்பாங்க. சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தயவுசெய்து ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.